தூத்துக்குடியிலிருந்து அறந்தாங்கி வழியாக சென்னை எக்மோருக்கு ரயில் இயக்க கோரிக்கை எழுந்துள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் வியாபாரிகள், தொழிலதிபர்கள், ரயில் பயணிகள் ஆகியோர் பயன்பெறும் வகையில் அதிகாலை நேரத்தில் தூத்துக்குடியிலிருந்து விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், தாம்பரம் வழியாக சென்னை எக்மோருக்கு தினசரி பகல் நேர விரைவு ரயில் இரு முனைகளிலிருந்தும் இயக்க வேண்டும் என அறந்தாங்கி பகுதி பொதுமக்களும் வர்த்தகர்களும் ரயில்வே நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அருணா டிஜிட்டல் அறந்தாங்கியில் ஸ்டுடியோ நடத்திட்டு இருக்கோம். அதே போல் வர்த்தக சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறோம். இப்போ என்னென்னா, ட்ரெயின் வந்து அறந்தாங்கியிலேருந்து இப்போ பல முனை மார்க்கமாக டெய்லி இயங்கிக்கிட்டு இருக்குது. இதில் நானும் வந்து ட்ரெயினில் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. என்னுடைய தொழில் நிமித்தமாக சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இல்லாமல் அண்டை மாநிலங்களுக்கும் நாங்கள் வந்து ட்ரெயின் மூலமாக நல்லா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ என்னென்னா, சென்னைக்கு அப்புறம் வந்து ராமேஸ்வரம், திருப்பதி இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இரவில் வந்து ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து இப்போ என்னென்னா, இப்போ நமக்கு எங்களுக்கு என்ன வேணும்னாக்கா, இப்போ தூத்துக்குடி டு எக்மோர் ஒரு ட்ரெயின் வந்து பகலில் விட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஏன்னா தூத்துக்குடி வந்து மிகப்பெரிய தொழில் நகரம். அப்படிங்கும்போது தூத்துக்குடி, சிவகங்கை, காரைக்குடி இந்த மாதிரி பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, திருவாரூர், விழுப்புரம், தாம்பரம் இந்த வழியாக வந்து பகல் முனையில் பகல் நேரத்தில் இரண்டு முனைகளிலிருந்தும் ஒரு ட்ரெயின் விட்டிங்கன்னாக்கா இங்கே இருக்கிற ஆன்மீக யாத்திரியர்கள் மற்றும் தொழிலதிபர்கள், வியாபாரிகள் எக் எக்மோர் வரைக்கும் போகணும்.
எக்மோர்.
ஆமாம், இது வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கும். எக்மோருங்கிறதும் ஒரு பெரிய தொழிற்ஸ்தலம் தான். அதனால் அது வந்து இது விட்டிங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஏற்கனவே நிறைய ட்ரெயின் போய்கிட்டு இருக்குது. அதில் மிகப்பெரிய சந்தோஷம்தான். இருந்தாலும் இந்த மாதிரி பகலில் ஒரு ட்ரெயின் விட்டிங்கன்னாக்கா மிகப்பெரிய பாமர மக்களுக்கும் ம என்னை போன்ற மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரயில்வே நிர்வாகத்திற்கும் வருவாயை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய உள்ளது. எனவே தயவு கூர்ந்து இதனை ஆவணம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் சுந்தரராஜன்.
அனைவருக்கும் வணக்கம். கோட்டா ரயில்வே மேற்பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அறந்தாங்கி மார்க்கமாக ராமேஸ்வரத்திலிருந்து, செங்கோட்டையிலிருந்து பல ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்று இந்த வழித்தடத்தில் கொண்ட இந்த சிவகங்கை, மானாமதுரை, மதுரை, தூத்துக்குடி வழியாக தூத்துக்குடியிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு புதிய இரண்டு முனைகளில் செல்லக்கூடிய புதிய ரயிலை இயக்கி தர வேண்டும் என்று அறந்தாங்கி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.